வாழப்பாடி அருகே பேளூர் ஸ்ரீ தாந்தோன்றீஸ்வரர் திருக்கோவில் முன்பு இருந்த பயணிகள் நிழல் கூடத்தை இரவோடு இரவாக அகற்றிய சமூக விரோதிகள் மீது நடவடிக்கை எடுக்க பொதுமக்கள் கோரிக்கை. சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே மிகவும் பழமை வாய்ந்த பேளூர் ஸ்ரீ தாந்தோன்றீஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. தற்போது கும்பாபிஷேகம் நடைபெறவுள்ள நிலையில் திருக்கோவிலில் திருப்பணி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் கோவில் முன்பு உள்ள தனியார் நிலத்தை வீட்டு மனைகளுக்காக சமன் செய்ததாக கூறப்படுகிறது. இதனால் கோவில் முன்பு உள்ள பயணிகள் நிழற்கூடத்தை நேற்று இரவோடு இரவாக ரியல் எஸ்டேட் நபர்கள் அகற்றி இருக்கலாம் என கூறப்படுகிறது. மேலும் அரசுக்கு சொந்தமான பயணிகள் நிழற்கூடத்தை அகற்றிய சமூக விரோதிகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். வாழப்பாடி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் பேலூர் கிராமத்துலேருந்து பேசுகிறேன், பாபு. அஹ் பழமைவாய்ந்த ஈஸ்வரன் கோயில், ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கட்டின கோயில், தாந்தோண்டி ஈஸ்வரன் கோயில்னுவாங்க. இதில் வந்து கல்யாணம் இதுக்கு இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப ஃபேமஸான கோயில் இது. ஐஏசி வேலை நடந்துட்டு இருக்குது. இது வந்து இந்த பிளாட்டுக்காரங்க வந்து நிழல் கூட வந்து எம்பி ஃபண்டில் வந்து காங்கிரஸ் எம்பி ஃபண்டில் வந்து தங்கபாலு எம்பியா இருக்கும்போது கொடுத்த நிழல் கூடம். கோயிலுக்கு வர பக்தர்கள் பூராமே வந்து இந்த நிழல் கூடத்தில் தான் உட்காந்து ஏறுவாங்க. பஸ்ஸு பஸ்ஸு நிற்கும் இடம் இது. இப்போ இந்த நைட்டோட நைட்டாக இந்த நிழல் கூடத்தை இடிச்சு நிரவிட்டாங்க. இது அரசு கவனத்துக்கு கொண்டு போய் தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். எந்த அதிகாரியும் செயல்பாடே இல்லை இங்க. அதிகாரி வந்து பார்த்துருந்தா இந்த நிழல் கூடத்தை இடிச்சுக்க மாட்டாங்க. சமூக விரோதிங்க இது மாதிரி நிறைவிட்டு இருக்காங்க. பிளாட் எல்லாம் இடிச்சு நிறைய பிளாட் போடுறதுக்கோசரம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. புதுமையான நடவடிக்கை இவங்க மேல கடும் நடவடிக்கை எடுக்கணும். எங்க கோரிக்கையா வைக்கிறோம் நாங்க.